அதிகாரம் 51 தெரிந்து தெளிதல். அறம், பொருள், இன்பம், உயிரெச்சம் நான்கின் திறம் தெரிந்து தேறப்படும். அரிய கற்று ஆசுற்றார் கண்ணும் தெரியுங்கால் இன்மை அரிதே வெளிறு. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். இந்த பக்கம் சத்தமே வரல. காதன்மை கந்தா அறிவறியார் தேறுதல் பேதமை எல்லாம் தரும். தேறற்க யாரையும் தேறாது தேர்ந்தபின் தேறுக தேரும் பொருள். சத்தமா படி. 52 தெரிந்து வினையாடல். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும். அன்பு அறிவு தேற்றம் அவாயின்மை இந்நான்கும் நண்புடையான் கட்டே தெளிவு. அரிதாற்றிய செய்கிற்பார் கல்லால் வினைதான் சிறந்தான் என்று ஏவற் பாற்றன்று. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். வினைக்கண் வினையுடையான் கேண்மை வேறாக நினைப்பானை நீங்கும் திரு. அதிகாரம் 53 சுற்றம் தழால் பற்றற்ற கண்ணும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள. அளவலாவு இல்லாதான் வாழ்க்கை குளவலா கோடின்றி நீர் நிறைந்தற்று. கொடுத்தலும் இன்சொலும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தால் சுற்றப்படும். காக்கை கரவா கரைந்து உண்ணமும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. தமராகி தன் துறந்தார் சுற்றம் அவனாமை காரணம் இன்றி வரும். அதிகாரம் 54 பொச்சாவாமை. இறந்த வெகுளியின் தீதே சிறந்த உவகை மகிழ்ச்சியில் சோர்வு. பொச்சாப்பார்க்கு இல்லை புகழ்மை அது உலகத்து எப்பாலும் நூலுக்கும் துணிவு. முன்னுற காவாது இழக்கியான் தன் பிழை பின்னூறு உறங்கிவிடும். அரியென்று ஆகாது இல்லை பொச்சாவா கருவியால் போற்றிச் செய்யின். இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுக தாம் தம் மகிழ்ச்சியின் மைந்துறும் பொழுது. அதிகாரம் 55 செங்கோன்மை. ஓர்ந்து கண்ணோடாது இழைபுரிந்து யார் மாட்டும் சேர்ந்து செய்வஃதே முறை. அந்தணர் நிற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல்.
இயல்புலி கோலோச்சும் மன்னவன் நாட்டப் பெயலும் விளையலும் தொக்கு. இறைகாக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டாசையின். குடிபுறம் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். அதிகாரம் 51 தெரிந்து தெளிதல். அறம், பொருள், இன்பம், உயிரெச்சம் நான்கின் திறம் தெரிந்து தேறப்படும். அரிய கற்று ஆசுற்றார் கண்ணும் தெரி.